everyone. So காட்சிப்படுத்துதல் part three ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ் இது. அதாவது முதல் காட்சிப்படுத்துதலில் என்ன பார்த்தோம்னா, அதாவது ஒரு இடத்துல உட்காந்து நம்ம என்ன வேணுன்றதை வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போது உள்ள ஒரு ஸ்கெப்டிக்கல் மைண்ட் இருக்கக்கூடாது, சந்தேக புத்தி இருக்கக்கூடாது. நீ உன் நிலை இப்படி தான் இருக்குது, நீ எப்படி இந்த மாதிரி செல்வந்தனாக போகிற, இல்லை இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பர்சனாக இருக்க போகிற அப்படின்ட்டு உள்ள ஒரு குரல், அதை குரலை ஓவர்டேக் பண்ணோம். அப்புறம் ரெண்டாவது காது படுத்துதல், காது வழியாக, அதாவது பார்ட் டூ, அதாவது விஷுவலைசேஷன் டூவில் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம உள்ளே இருக்கிற குரல் நமக்கு ஏற்றபடி சங்கீதம் பாடணும், பாட்டு பாடணும், தூங்கும்போது பாடணும். அதாவது எனக்கு இது வந்து விட்டது, நன்றி, நான் இந்த மாதிரி இலக்கு அடைந்து விட்டேன், கடனை சுமைகளிலிருந்து வெளியேறிவிட்டேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக நம்பும்போது அது பார்ட் டூ. பார்ட் த்ரீ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மேட்டரு, லா ஆஃப் ஆக்ஷன். அதாவது ஈர்ப்பு விதியில் பார்த்தீங்கன்னா நிறைய குருமார்கள் பேசியிருப்பாங்க, அதாவது சீக்ரெட்டில். அதில் ஒருத்தர் பேசியிருப்பார், டாக்டர் ஜோ வைட்டாலே. அவர் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் படி, அட்ராக்டிவ் ஃபேக்டர், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள்ல வந்து அவர் எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப ஆழமாக அவர் வந்து சொல்கிறது வந்து கவுண்டர் இன்டென்ஷன். அதான் நம்ம வந்து உள்குரல் நான் சொன்னேன் இல்லையா, அது நம்மளுடைய நம்பிக்கை நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை தீர்மானி தீர்மானிக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் ஆக்ஷன். அதாவது நம்ம ஒரு லோன் வாங்க போகிறோம்னா முதல்ல பேங்க் மேனேஜர்கிட்ட போய் பார்த்து நம்மளுடைய தேவைகளை ஒரு ப்ரொப்போசல் கொடுக்கணும். இந்த மாதிரி எனக்கு தேவை அப்படின்னு கொடுக்கணும். அப்போ தான் கன்சிடர் ஆகும். ஒரு ரூமில் உட்காந்துங்கன்னு எனக்கு ஒரு ஒரு கோடி வந்துடுச்சு நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது நடக்காதுன்னு அந்த கிளியராக லா ஆஃப் ஆக்ஷன் பற்றி சொல்கிறாரு. ரெண்டாவது, ஒரு பள்ளியில் பையனை சேர்க்க போகிறோம், பொண்ணை சேர்க்க போகிறோம்னா ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டரு, இல்லைன்னா வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸான பீப்புளை கூப்பிட்டு போகிறது, அந்த பள்ளியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, தாளாளர் மீட் பண்ணுறது, பிரின்ஸிபல் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம முதல் முறைய முதல் கட்டமாக முயற்சி. இதுதான் லா ஆஃப் ஆக்ஷன். ரெண்டாவது, ஆங்கிலம் கற்றுக்கும் போது நிறைய பேரோட இது என்னன்னா கற்றுக்க மட்டும் செய்கிறாங்க, செயல்படுறது இல்லை. நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கற்பவர்கள். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு நினச்சி கற்றுட்டே இருக்கும். நம்மளுடைய பாலிசி என்னன்னா, என்னோட இன்ஸ்டிடியூட் பாலிசி என்னன்னா, கற்றது கையளவு, பயன்படுத்த போவது உலகளவு. கொஞ்சோண்டு தெரிஞ்சால் அதை நிறைய பயன்படுத்தணும். அப்போ ஆங்கிலம் கற்பவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஈர்ப்பு விதிப்படி எதை கற்றுக்கிறீங்களோ செயல்படுத்தணும். அது ஒரு ரூமில் உட்காந்து செயல்படுத்தணும்னு நான் சொல்ல வரல. ப்ராக்டிஸ்ன்றது என்னன்னா, ஒரு சைக்கிள் கற்றுக்கிட்ட பிறகு ஒரு கிரவுண்ட்லேயே சுற்றி சுற்றி ஓட்டுறது. இம்ப்ளிமெண்டேஷன் என்பது வந்து சைக்கிள் எடுத்துட்டு ரோட்டில் வந்து ஓட்டுறது. இப்போ ரோட்டில் வந்து ஓட்டும் போது தான் பேலன்ஸ் கிடைக்கும், ஸ்பீட் ஸ்பீட் பிரேக் வரும், திடீர்னு ஒருத்தர் குறுக்க வருவார், இதெல்லாம் மீறினா தான் வரும். அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஈர்ப்பு விதி நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா, அதாவது ஒரு புள்ளியார் சொல்லி ஒரு புத்தகம் வாங்கிட்டீங்க, அதை படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த புத்தகத்தை படித்து முடிச்சிட்டா மாதிரி நீங்கள் தீர்ப்பு விதி, நான் பத்த புத்தகத்தை படித்து முடிச்சிட்டேன்னா அந்த கருத்துலாம் உங்களுக்கு வந்துருமா? இல்லை அந்த கருத்து படி நீங்கள் செயல்படுவீங்களா? இல்லை, அது ஒரு எண்ணம். அப்போ ஒரு புத்தகம் வாங்கின பிறகு ஃபஸ்ட்டு சாப்டர் படிக்க முடியலன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் படிக்க சொல்றாரு. யார்? ஜேம்ஸ் கிளியர், அட்டாமிக் ஹேபிட்டில். அதுதான் வந்து சிறுதுளி பெருவெள்ளம் பற்றி அவர் சொல்கிறார். ஸோ இது இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னன்னே தெரியாமல ஆக்ஷன்ல இருப்பார். டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி. அப்போ அந்த செத்து மடின்றதை நான் தூக்கிறேன், நெகட்டிவ், அது வேணாம். இப்போ செயல்படு, செயல்படு என்னும்போது நம்மளுடைய அறியாமலேயே நம்ம வந்து அதை நோக்கி போகலாம். அப்போ என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் செயல்பட்டுட்ட பிறகு வீட்டுக்கு வந்து தூங்கும்போது அதை அடைஞ்ச மாதிரி பண்ணுங்க, அவ்வளோதான். தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீங்கள் பண்ண வேண்டாம், ஒரு சதவீதம் நீங்கள் செயல்படுங்க. ரெண்டாவது நாள் ரெண்டு சதவீதம், மூணாவது நாள் மூணு சதவீதம், நாலாவது நாள் நாலு சதவீதம் செய்யுங்க. மீதி ninety nine percent universal will take care. Harishankar Ranganathan, intuition inspires and empty your mind. அடுத்த சாப்டரில் பார்ப்போம். Thank you. அடுத்த சாப்டர் வந்து பாசிட்டிவ் வொக்காபுலரி. இதுவும் அந்த மாதிரி ஒரு மூணு சாப்டராக போகும். யாரெல்லாம் இதை விருப்பம் தெரிவிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடரலாம் கேட்டுக்கிறேன். பாய், thank you.